அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். முஹர்ரம் மாத ஜும்மாவில் நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாகவே ஜும்மா நாள்னாலே சிறப்பான ஒரு நாள் தான். ஏன்னா நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மா நாள். அந்த நாளில் நம்மால் எந்த அளவுக்கு அதிகமாக அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக அமல்கள் செய்யணும். இந்த ஜும்மாவை கேட்கவே வேணாம். முஹர்ரம் மாதத்தில் வந்துள்ள ஜும்மா, முஹர்ரம் மாதமும் ஒரு புனித மாதம். இந்த மாதத்துலேயும் நாம் எந்த அளவுக்கு அதிகமாக தௌபா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக தௌபா செய்யணும். அதிகமான துவாக்களை ஓதணும். அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றிகளை செலுத்தணும். இந்த ஒரு மாதத்தில் பல வரலாற்று சம்பவங்கள் இந்த ஒரு மாதத்தில் நடந்துள்ளது. அதில் குறிப்பாக கடல் பிளக்கப்பட்ட ஒரு வரலாற்று சம்பவம் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் நடந்துள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் கிட்ட இருந்து கடலை பிளந்து காப்பாற்றிய ஒரு நாள் இந்த ஒரு மாதத்துல இருக்கு. அந்த நாள் ஆஷுரா நாள். அல்லாஹ்வின் வல்லமையை நிரூபித்த நாள். நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தும் விதமாகத்தான் ஆஷுரா நாளன்று நோன்பு வச்சுட்டு வரோம். இப்ப நோன்பு எப்படி நீங்க வைக்கணும்னா, ஆஷுரா நாள் வந்து பிறை 10 வருது. வெறும் அந்த 10 மட்டும் நீங்க வைக்காம 9 10 சேர்த்து வைக்கிற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆஷுரா அன்று தான் நோன்பு வச்சிருக்காங்க. ஏன்னா அல்லாஹிற்கு நன்றி செலுத்தும் விதமாக. யூதர்களும் அதே நாள்ல நோன்பு வச்சுட்டு வந்தாங்க. அப்போ சஹாபாக்கள் என்ன கேட்குறாங்க, யூதர்களும் இதே நாள்ல நோன்பு வச்சிருக்கிறாங்க, அப்போ நம்மளும் அவங்கள ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கே சொல்லிட்டு. நம்மளுடைய மார்க்கத்துல என்ன சொல்லுது, யூதர்களை மற்ற மதத்தினர் நாம கொஞ்சம் கூட ஃபாலோ பண்ணக்கூடாது, அதுக்கு மாறு செய்யணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்திருந்தால் 9ஐயும் சேர்த்து வைப்பேன், அதாவது பிறை 9 10 இந்த 2 நாட்கள்ல சேர்த்து நோன்பு வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த வருடம் வருவதற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். அப்ப நாம என்ன செய்யணும், அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். சவுதி அரேபியா போன்ற இஸ்லாமிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளி மற்றும் சனி 9 10 வரும். அதாவது நாளைக்கு அவங்களுக்கு ஆஷுரா நாளாக இருக்கும். அப்போ இன்னிலேருந்து நோன்பு வைப்பாங்க. இன்னைக்கும் நாளைக்கும் நோன்பு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ஞாயிறு வரும். ஏன்னா சனி தான் முஹர்ரம் பிறை 9, பிறை 10 வந்து ஆஷுரா நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் நோன்பு வைக்காம சனிக்கிழமையும் சேர்த்து நோன்பு வச்சுக்கிங்க. அதுதான் சுன்னாஹ்.
நோன்பு வைக்க முடியறவங்க கண்டிப்பா நோன்பு வச்சுக்கிங்க. இந்த நோன்பை என்னைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கடந்த வருட பாவத்திற்கு பரிகாரமா இந்த ஒரு நோன்பு அமையும். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திய அந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்விற்கு எந்த அளவுக்கு அதிகமாக நாம நன்றி செலுத்துகின்றோமோ அதை விட அல்லாஹ் நமக்கு அருட்கொடைகளை அள்ளி தருவான். இப்ப நோன்பு மூலமா நன்றி செலுத்துறது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு விஷயம் நோன்பு. இப்ப நோன்பு வச்சுட்டு நாம என்ன துவா கேட்டாலும் இன்ஷால்லா அது எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தருவான். இந்த நாளை சரியா பயன்படுத்திக்கிங்க. இப்ப ஜும்மா நாள்ல நம்ம என்ன அதிகமா ஓதுவோம்? 3 துவாக்கள் இருக்கு. என்னுடைய வீடியோக்குள்ள நிறைய நான் சொல்லியிருக்கிறேன்ல. ஒன்னு சலவாத்து, இன்னொன்னு தௌபாவிற்கான துவா, அடுத்ததாக பொதுவான துவாக்கள். இன்னைக்கு நான் ஒரு 3 துவாவை நான் அப்படியே சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிற துவா தான். முதல்ல செலவாத் ஓதிக்கிங்க. செலவாத் என்றால் எந்த செலவாத்து வேணாலும் ஓதலாம். ஆனா தொழுகையில நீங்க ஓதுவீங்க பாத்தீங்களா, தருதே இப்ராஹிம் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வரும் பாத்தீங்களா, அந்த ஒரு செலவாத்தை ஓதுவது சிறப்பு, அது ஓதிக்கிங்க. அடுத்து ரெண்டாவதுக்காக தௌபாவிற்கான துவா சையதுல் இஸ்திஃபார் நீங்க ஓதலாம். இல்லைன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி அந்த மாதிரி ஓதலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு தௌபா துவாவை ஓதிக்கிட்டே இருங்க. கடைசியாக ஒரு துவா லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமின். இந்த 3 துவாவையும் இப்பத்திலிருந்து ரிப்பீட்டா ஓதிட்டு இன்னைக்கு ஜும்மா அசருக்கு பிறகு அதிகமா ஓதி நல்லா துவா செய்யுங்க. அடுத்து இன்னொரு ஒரு துவாவை நான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இதை நீங்க சேர்த்து ஓதிக்கிங்க. இன்னிலிருந்தே ஓத ஆரம்பிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஏன்னா ஆஷுரா நாள் அன்று ஓதிய துவா. கடல் பிளக்கப்பட்ட அந்த சம்பவம் நடப்பதற்கு முன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதினார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பெரும் உதவியை செய்தான். ஃபர்ஸ்ட் அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிச்சிடுறேன். பிறகு அந்த துவா எந்த அளவுக்கு சிறப்பு சொல்லிட்டு அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன். இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன். இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன். நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான். இந்த ஒரு துவாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையில ஓதுனாங்கன்னா, ஃபிரோனோட பெரும் படை, பயங்கர பலமான ஒரு படை, அவங்க எல்லாமே சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்கள ஃபாலோ பண்ணவங்க கம்மியான பேர் தான், அவங்க கிட்ட பெரும் படை எதுவுமே இல்லை. அவங்கள துரத்திட்டு வராங்க. இவங்க எல்லாம் குதிரையில வராங்க, அவங்க நடந்து போறாங்க, துரத்திட்டு வராங்க. இப்படி துரத்திட்டு வரும்போது ஒரு இடத்துல நிக்கிறாங்க. மேற்கொண்டு போவதற்கு அவங்களுக்கு வழி இல்லை. முன்னாடி கடலு, பின்னாடி ஃபிரோனின் பெரும் படை வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எந்த வழியும் இல்லை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவுதான், நம்முடைய கதை முடிஞ்சிச்சு, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு வசனத்தை ஓதுறாங்க. என் இறைவன் கண்டிப்பா என் கூட தான் இருக்கிறான், எனக்கு சீக்கிரமா அவன் வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கை வச்சு ஓதுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும் கண்டிப்பா அல்லாஹ் தன்னை காப்பாற்றுவான் சொல்லிட்டு. ஆனா இது போல கடலை பிளந்து காப்பாத்துவான் சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் கேட்கறாங்க.
உடனே அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்தது. அவங்க கையில ஒரு கைத்தடி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதால அந்த கீழே ஒரு தட்டு தட்ட சொல்றாங்க. அவங்களும் அடிக்கிறாங்க ஒரு அடி. உடனே கடல் அப்படியே பிளக்குது, ரெண்டா அப்படியே பிளந்து ஒரு பாதை உருவாகுது. அந்த ரெண்டு பக்கமும் பிளந்து அந்த கடல் எப்படி இருக்குன்னா ஒரு மலை போல அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்குது. நடுவுல வழி, அந்த வழி மூலமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் அப்படியே லைனா போறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது பின்னாடி ஃபிரௌனோட படையும் வருது. அதே வழியில ஃபிரௌனும் அவனது படைகளும் அப்படியே வராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் மறுகரைக்கு சேர்ந்துடுறாங்க. உடனே என்ன நடக்குது? அந்த நேரத்துல ஃபிரௌனோட படை நடு கடல்ல இருக்கு. அல்லாஹ் என்ன பண்றான்? மறுபடியும் அந்த கடலுக்கு உத்தரவிடுகின்றான். மறுபடியும் பழைய நிலைமைக்கு திரும்புற மாதிரி பழைய நிலைமைக்கு அந்த கடல் மாறுது. ஃபிரோன் நடுக்கடலில் மாட்டிக்கொண்டான். நடுக்கடலில் மாட்டிக்கொண்டு மூழ்கடிக்கப்படுகின்றான். அந்த மூழ்கடிக்கப்படும் போது, அதாவது தெரிஞ்சு போச்சு, தொண்டை குழிக்கு அவனுக்கு சக்கராத் வந்துச்சு. அந்த நேரத்துல ஃபிரோன் சொல்றான், நீ தான் ரப்பு, நான் உன்னை நம்புறேன், ஈமான் கொண்டேன்னு சொல்றான். ஆனா கடைசி நேரத்துல கேட்கப்படும் அந்த தௌபா என்னைக்குமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த ஒரு உடலை நான் கியாம நாள் வரை பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி தரான். இன்று நம்ம கண்கூடா பாக்குறோம், ஃபிரோனின் உடம்பு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உடலை நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் ஒன்று. இவ்வளவு பெரிய வரலாற்று சம்பவம் இன்னைய வரைக்கும் நாம வியக்கக்கூடிய அளவுக்கு அப்போ நடந்துச்சு, இப்போ வரைக்கும் நம்ம வியந்து படிக்கிறோம், வியந்து கேட்கிறோம். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்தது இந்த ஆஷுரா நாள்ல தான், இந்த முஹர்ரம் மாதத்துல தான். இதை நம்ம என்ன பண்ணணும்? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். யூதர்களே நன்றி செலுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரவேலர்கள் அவங்க கூட்டத்தினர் தானே, அவங்க நன்றி செலுத்தினால்தான் அந்த ஒரு நோன்பை ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வச்சுட்டு இருக்காங்க. இதற்கு முழுமையாக தகுதியானவர்கள் நாம தான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதில். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களையும் நாம ஈமான் கொள்கிறோம். மலக்குமார்கள் இருக்கிறாங்க சொல்லிட்டு ஈமான் கொள்றோம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை சொல்லிட்டு இதுல உறுதியா இருக்கிறோம். இன்னிய வரைக்கும் ஃபாலோ பண்றோம். இப்ப நாம என்ன செய்யணும்? வெறும் நோன்பு வச்சுட்டு விட்டுறக்கூடாது, நன்றி செலுத்திட்டோம் சொல்லிட்டு. இன்னும் அதிகமா நீங்க துவாக்கள் கேளுங்க அல்லாஹ் கிட்ட. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்கு. அந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்துங்க. இதன் மூலமாக என்ன நடக்கும்? சின்னதா நீங்க அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினாலும் அல்லாஹ் அதை விட பல மடங்கு நமக்கு அதிகமா அருட்கொடைகளை அள்ளி தருவான். நமக்கு செல்வத்தை இன்னும் அள்ளி தருவான், மன நிம்மதியை தருவான், சந்தோஷத்தை தருவான், எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நன்றி செலுத்துங்க. இந்த நாளை என்னைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த மாதத்தையும் விட்டுடாதீங்க. இப்போ முஹர்ரம்னாலே நாம எப்படி இந்த வரலாற்று சம்பவத்தை நினைவு கூறுகின்றோமோ அதே போல இந்த ஒரு துவாவையும் நினைவு கூறணும். எப்படி எந்த சூழ்நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு துவாவை ஓதுனாங்க, எந்த அளவுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்கும் சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாடமா எடுத்துக்கணும். நம்முடைய வாழ்க்கையில நிறைய சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா சோதனைகள் இருக்கதான் செய்யும். ஒரு சோதனை முடிஞ்சு அதுல இருந்து வெளியே வந்தவொடனே இன்னொரு சோதனை வரும். சோதனைகளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த சோதனையிலிருந்து எப்படி வெளியே வரணும், அந்த சோதனையை நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்திக்கணும், அதுல மட்டும் தான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? இப்போ இந்த ஒரு துவா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்று தந்திருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தடைகள் ஏற்படும் போதும், ஒவ்வொரு சோதனைகள் ஏற்படும் போதும், அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணுமே முடியாது, நம்முடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நிராசை அடைஞ்சிடாதீங்க. இந்த ஒரு வசனத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சு ஓதி பாருங்க. நிச்சயமா அல்லாஹ் நமக்கும் வழிகாட்டுவான். என்னைக்குமே அவன் கைவிட மாட்டான். நபிமார்களுக்கு மட்டும் அவன் உதவி செய்ய மாட்டான். தன்னை யாரெல்லாம் நம்பி வராங்களோ, யாரெல்லாம் தன் மீது முழு நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வழிகாட்டுவான். அவங்க எல்லாருக்காகவும் கடலை பிளப்பான். ஏன்னா அல்லாஹ் அப்படி வாக்குறுதி தந்திருக்கிறான். என்கிட்ட நீங்க வாங்க, நான் உங்களுக்கு தரேன், என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி தந்த விஷயம் இது. நம்ம கிட்ட வர சொல்றான், எது இருந்தாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்றான். நாம தான் விட்டுடுறோம். முழு நம்பிக்கையுடன் நம்ம கேட்கும்போது நம்முடைய எல்லா கஷ்டங்களும் தீரும். இந்த ஒரு வசனத்தை அதிகமா ஓதுங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. ஆஷுரா நோன்பு 9, 10 நீங்க வைக்கும்போது இந்த ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டே இருங்க. இந்த வசனம் உங்க மனசுல ஓதும் போது எல்லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த ஞாபகம் வரணும். கடலுக்கு முன் அவங்க ஓதுனாங்க பாத்தீங்களா, வழியே இல்லை, வேற வழியே இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு வசனத்தை ஓதுனாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு சம்பவம் உங்க நினைவுக்கு வரணும். அது வந்து முழு நம்பிக்கையுடன் நீங்க ஓதுனாலே போதும், உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் அன்றுடன் ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைச்சிரும். யோசிக்காம இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கை நல்ல முறையில மாறும். உங்க எல்லா பிரச்சனைகளும் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.